ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபுட் மேக்கிங்கில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சில பொருட்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஏரியாவிலையும் ஒரே மாதிரியான தண்ணி டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. அது மட்டும் இல்லாத எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான டேஸ்ட் கண்டிப்பாக இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களவங்களுடைய மசாலா வந்து கொஞ்சம் முன்ன பின் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ஃபுட் மேக்கிங் பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி கிரைண்டர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நம்மகிட்ட இருக்கிற வந்து மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் செய்கிற மாதிரியா இருந்தால் நம்ம மிக்சி கிரைண்டர் நம்ம யூஸ் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டில் வந்து பெருசாக வந்து எந்த வித டிஃப்ரெண்ட்டும் வராது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த ஃபுட்டு ரெடி பண்ணால் நமக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம இதை எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் கண்டினியூவாக பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர், கடலை எண்ணெய், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், தக்காளி பழம், பூண்டு, இஞ்சி, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, தயிர், ஃபுட் கலர் ரெட்டு, கத்திரிக்காய் அதாவது நாட்டு வரி கத்திரிக்காய், மீல் மேக்கர் சின்னது, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி மற்றும் புதினா. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்துகிட்டு நல்லா களைஞ்சி ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசி நமக்கு நல்லா ஊறி வரத்துள்ளார பார்த்திங்கன்னா நம்ம தேவையான பொருட்களை வந்து இன்னும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு தக்காளி வெங்காயம் எடுத்து நம்ம நெட் நெட்டாக சின்ன சின்ன பீஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடயே தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்து நல்லா விழுதாக்கிக்கலாம். தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கலாம். வரமிளகாய் வந்து 2-3 நம்ம கிள்ளிக்கிட்டால் போதுமானது. அதுக்கடுத்து நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி மற்றும் புதினா எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே பிளேட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் லைட்டாக சூடாகணுன்னே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம ஆட் பண்ணிக்கிற கடையில் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்து வணக்கிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வணக்கிறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டு வரி கத்திரிக்காயை அது கூட சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தயிர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் அதிகமாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி தூள் கொஞ்சம் கம்மியாகவும், கரம் மசாலா கொஞ்சம் மீடியமாகவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி மற்றும் புதினா இதை கூட சேர்த்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அடுத்ததான் நமக்கு தேவையான அளவு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் நல்லா மிக்ஸ் ஆகிற வரலும் நம்ம ஓரளவுக்கு கிண்டி விடலாம். அடுத்ததான் நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே போல் நம்ம 2 பங்கு தண்ணி எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு மீல் மேக்கர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது மீல் மேக்கரில் நம்ம சின்ன மீல் மேக்கர் தான் ஆட் பண்ணணும். பெரிய மீல் மேக்கராக இருந்தால் நம்ம வந்து ஊற வச்சு தான் போடணும். சின்னதுனா தேவையில்லை. சின்னது நல்லா போட்டு ஓரளவு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி சூடு ஏற வரலும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு ஏதாவது பத்தலைன்னா இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் ஊற வச்ச அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். அடுத்ததான் நம்ம குக்கர் லாக் பண்ணி விசில் போட்டுடலாம். ஒரு 2 விசில் வர வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். 2 விசில் வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்குற வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
குக்கர் லோடு விசில் குறையிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் ரைத்தா ரெடி பண்ணிடலாம். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நம்ம எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக நம்மளால் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றி நமக்கு தேவையான அளவு தயிர் ஊற்றி நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணி நல்லா கலக்கிட்டால் போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரோட ஃபுல் விசிலுமே லோடு குறைஞ்சிருச்சு. நம்ம அதை விசிலை பிடுங்கிட்டு நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணலாம். விசில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா அடியிலிருந்து மேலே வரல நல்லா ஒரு கிளறி கிளறிட்டால் நம்ம கத்திரிக்காய் பிரியாணி ரெடி. அடுத்தது ஒரு பிளேட் எடுத்து கத்திரிக்காய் பிரியாணி நம்ம தயிர் ரைத்தாவையும் ஆட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.